கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நம்ம கொஞ்சம் நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த சமுதாயத்துல தனியா வாழ தேவன் திட்டமிடல. மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதில்லைன்னு ஏற்ற துணையை உண்டாக்குனாரு. மனுஷங்க ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்து இருக்கும்படி அமைப்பை உண்டாக்குனாரு. மிருக ஜீவன்களை போல இல்லாம எப்பயும் குடும்பமாவும் ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்து வாழும்படியாவும் தேவன் ஏற்படுத்தினாரு. அப்படி ஏற்படுத்தப்பட்ட வாழ்க்கையில எல்லாரும் தங்களுடைய பொறுப்பை சரியா உணர்ந்து செய்யறோமா, இல்ல அதை அறியாமலே வாழ்றோமான்றது நம்மளுடைய நடத்தையில தான் தெரியும். துணைன்றது நமக்கு ஊக்கத்தை கொடுக்கக்கூடிய காரியம். அது எப்பொழுதும் நமக்கு உதவியா இருக்கக்கூடிய ஒண்ணு. ஆனா உதவியா இல்லைன்னா அதை போன்ற உபத்திரவம் உலகத்துல இல்ல. ஏற்ற துணை இன்னைக்கு வர எல்லாருக்குமே சவாலான காரியம்தான். துணை இணையா இல்லாம வினையாவே இருப்பதாதான் எல்லாரும் நினைக்கிறோம். நமக்கு ஏற்ற துணை இல்லைன்னு யார் வேணும்னாலும் சொல்லிடலாம். ஆனா நாம அடுத்தவங்களுக்கு சரியான துணை தானான்னு நிதானிக்கணும். சரியான துணை இருக்கக்கூடிய ஒருத்தர் நிச்சயம் இந்த உலகத்துல வெற்றி பெற முடியும். நாம மற்றவங்களுக்கு உதவியா இருக்கிறோமா இல்ல உபத்திரவமா இருக்கிறோமான்றத இன்னைக்கு இன்னும் ஆழமா நேரம் எடுத்து சிந்திப்போம். ஒரு கிராமத்துல கொல்லன் ஒருத்தவன் வாழ்ந்து வந்தான். இரும்பு சாமான்கள் செஞ்சு விற்று பிழப்ப நடத்தி வந்தான். அவனுக்கு அன்பும் அழகும் நிறைஞ்ச மனைவி இருந்தா. அவ வாழ்க்கை உழைப்பும் காதலும் ஊடலுமா மகிழ்ச்சி வெள்ளமா ஓடிக்கிட்டு இருந்துச்சு. எல்லா வாழ்க்கையிலையும் வழக்கமா வர்றது போல நம்ம கொல்லன் வாழ்க்கையிலும் சோதனை காலம் வந்துச்சு. நவநாகரிக காலத்தின் துவக்கமா இருந்த நேரம் அது. கொல்லன் பட்டறை தொழில் நலிவுற்றுச்சு. வருமானம் நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வந்து அன்றாட உணவுக்கே வருமன்ற நிலை வந்துடுச்சு. கொல்லனுக்கோ எதுலேயுமே நாட்டம் இல்லாம விரக்தி மனசுல குடிக்கொண்டுச்சு. சோகமே உருவாகிட்டான். ஒரு நாள் மாலை வேளையில மனைவியினுடைய பக்கத்துல உட்காந்து வானத்து நட்சத்திரங்களை பார்த்துக்கிட்டு இருந்தான். மனசுல எதிர்காலம் குறிச்ச கவலை எழுந்து கண்ணீர் துளிகளா கரைந்தோடுச்சு. அதை பார்த்த மனைவி தழுதழுத்து ஆறுதலா பேசினா. ஐயா, எதுக்கு கலங்குறீங்க? இந்த தொழில் இல்லைன்னா என்ன? பக்கத்து காட்டுல போய் விறகு வெட்டி அதை அக்கம் பக்கத்து கிராமத்துல வித்தா 4 காசு கிடைக்குமே, அதை வச்சு ராசாவாட்டம் வாழலாமேன்னு சொன்னான். புது நம்பிக்கை, புது உற்சாகம் உள்ளத்துல. கொல்லன் விறகு வெட்டியா ஆனா. அந்த தொழில்ல ஓரளவு வருமானம் கிடைச்சிது. வீட்டுல தினமும் சோள கஞ்சி, கொள்ளு துவையல், கூடவே மனைவியினுடைய சிரிச்ச முகமும் கனிவான கவனிப்பும் அவனுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை தந்தாலும் கொஞ்சம் சோகமும் இழையோடி இருந்துச்சு. ஒரு நாள் பேசிக்கிட்டு இருந்த நேரத்துல மனைவி கேட்டா, மாமா, இன்னும் உங்க மனசுல ஏதோ சோகம் இருக்கிறாப்புல தெரியுதே, என்ன அது?
விறகு வெட்டியான நம்ம கொல்லன் சொன்னா, பட்டறை தொழில் நல்லா இருந்த காலத்துல நம்ம வீட்டுல தினம் தினம் நெல்லு சோறும் கறி குழம்புமா இருக்கும். இப்போ இப்படி வயித்த கட்டி வாழ்றோமே, அதுதாம்மா மனசுக்கு என்னவோ போல இருக்கு. இப்படி விறகு சுமந்துக்கிட்டு ஊர் ஊரா சுத்தினா கிடைக்கிற வருமானம் நமக்கு நல்லபடியா வாழ பத்தலையே என்னவனுக்கு கண் கலங்கவும் தவிச்சு போனா அவ. நீங்க கண்ணு கலங்காதீங்க, என்னோட நகை நட்டை வித்தா கொஞ்சம் காசு கிடைக்குமே, அதை மூலதனமா போட்டு நாம ஒரு விறகு கடை வச்சிடலாம். காட்டுல விறகு வெட்டுற ஜனங்களுக்கு கூலி கொடுத்து விறகு வாங்கி போடுவோம். கடன் ஆயிட்டா எந்த நேரமும் ஜனங்க விறகு வாங்க வருவாங்க, நமக்கு நல்லபடியா வருமானம் கிடைக்கும்னு சொன்னான். மறுபடியும் புத்துணர்ச்சி நம்மளுடைய கொல்லனுடைய உள்ளத்துல. விறகு வெட்டியானவன் விறகு கடை முதலாளியானான். வருமானம் பெருகுச்சு. அப்புறம் என்ன, வீட்டுல கறி சோறு தான். ஆனா வாழ்க்கை அடுத்தடுத்த சோதனைகளை ஏற்படுத்தாம விட்டுடுமா என்ன? விறகு கடையில தீ விபத்து. அத்தனை மூலதனமும் கறிக்கட்டை ஆகிடுச்சு. தலையில அடிச்சுக்கிட்டு அழுதான் விறகு கடை முதலாளி. நண்பர்கள் பலரும் வந்து ஆறுதல் சொன்னாங்க. கலங்காத நண்பா, மறுபடியும் விறகு வெட்டி வாழ்க்கை நடத்து, எதிர்காலத்துல ஏதாவது நல்லது நடக்கும்னு சொன்னாங்க. மனைவி வந்தா கணவனுடைய கண்ணீரை தொடச்சா. கண்ணீர் மல்க சொன்னா, இப்ப என்ன ஆயிடுச்சுன்னு நீங்க அழுகுறீங்க? விறகு எரிஞ்சு வீணாவா போயிடுச்சு? கறியாதானே ஆகியிருக்கு. நாளையில இருந்து கறி வியாபாரம் செய்யலாம். தலை நிமிர்த்தி அவளுடைய முகத்தை பார்த்தவனுக்கு மறுபடியும் வாழ்க்கையில ஒளி வந்துச்சு. பிரியமானவர்களே, ஊக்குவிக்கவும் உற்சாகப்படுத்தவும் ஆட்கள் இருந்தா கோமா ஸ்டேஜ்ல இருக்கவன் கூட ஒலிம்பிக் ஓட்ட பந்தயத்துல ஜெயிப்பான். ஊக்குவிக்கிறவனை ஊக்குவிக்க ஆள் இருந்தா தேக்கு விற்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? சதா உதாசீனப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னா ஆரோக்கியமா இருக்கிறவனுக்கும் குளுக்கோஸ் தான் போடணும். ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படியே கிறிஸ்துவனுடைய பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள்னு கலாத்தியர் 6:2 எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரில் ஒருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிரானக்காரர் போல ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யுங்கள்னு 1 பேதுரு 4வது அதிகாரத்திலையும் சொல்லப்பட்ட ஆலோசனைகளை கவனிக்கும் போது நாம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறது நம்மளுடைய சுபாவமா இருக்கணும். குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யாருன்னு வேதம் சொல்லுது. இன்னைக்கு நல்ல குணத்தோடு இருக்கக்கூடிய ஒருத்தரை காண்பது அரிதா இருக்குது. நம்ம நல்ல குணத்தோட நம்மளுடைய குடும்பத்தினரோ சகோதரர்களோ விழுந்து போகிற பட்சத்துல அவங்கள தாங்கி உற்சாகப்படுத்தி அவங்க மறுபடியும் வெற்றி பெற உதவியா இருக்கிறது ரொம்ப அவசியம். சோர்ந்து போற ஒருத்தருக்கு சத்துவமாவும், வெயில்ல இருக்கிற ஒருத்தருக்கு நிழலாவும், ஒடுக்கப்படுற ஒருத்தருக்கு பக்கபலமாவும், பலவீனமானவருக்கு பலமாவும் இருப்பதுதான் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை.
அந்த வாழ்வை முதலாவது நம்மளுடைய குடும்பத்துல ஆரம்பிக்க நாம கற்றுக்கொள்வோம். நம்மளுடைய சபைகள்ல அதை சகோதரர்கள் இடத்துல காட்டுவோம். சக மனுஷங்க எல்லார் இடத்துலயும் அப்படி நடந்து கொள்வோம். நிச்சயம் ஆண்டவரை போல நாமளும் வாழ முடியும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமென்.